நீங்கள்
இந்த பத்து ஆண்டு காலங்களில் உங்கள் பயணம் இருந்திருக்கின்றதா? நான் நிச்சயமாக நீங்கள் ஆரம்பிக்கும் பொழுது இது இவ்வளவு தூரம் வியாபித்து போகுமா, அல்லது இவ்வளவு தூரம் ஒரு ஆதரவு கிடைக்குமா, அல்லது அறிவிப்பாளர்கள் வருவார்களா என்று நிச்சயமாக உங்களுக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. ஏனென்றால் நீங்கள் ஆழம் பார்த்து கால வைப்பும் ஒருவர் அல்ல என்பது எனக்கு தெரியும். வைத்து போட்டு பார்ப்போம், எவ்வளவு ஆழமா அதுக்கு பிறகு சமாளிப்போம் என்ற ஒரு குணம் கொண்டவர். அந்த வகையில் ஏன் உங்களுக்கு இந்த வானொலியை ஆரம்பிக்க வேண்டும் என்ற ஒரு ஆசை வந்தது?
ஆ நல்ல கேள்வி. அ உண்மையிலேயே நீங்கள் கேட்டதனால் இதை வடிவா சொல்ல வேண்டும் என்று விரும்புகிறேன். என்னென்னு சொன்னால், அ உங்களுக்கு தெரியும், அ ஆஸ்திரேலியாவில நாங்கள், நீங்கள், நாங்கள் அ ம், ஒரு வானொலிகளிலே வேலை செய்திருக்கின்றோம். அதே வேளையிலே அ அந்த வானொலிகள் வந்து அ வந்து ஆரம்ப காலங்களிலே நாங்கள் வேலை செய்து பின்னர் அ தனிப்பட்ட முறையிலே நாங்கள் எங்களுடைய அதிலிருந்து விலத்தி அ தனிப்பட்ட முறையில் வாழ்ந்த காலத்திலே அம் நான் அந்த வானொலிகளை தொடர்ந்து கேட்பதுண்டு. ஆனாலும் எங்களுடைய இந்த தரம் என்பது அ ப- ஆங்கில வானொலிகள் கேட்பேன். அம் எங்களுடைய வானொலியை கேட்கும் பொழுது அ நாங்கள் வந்து ஒரு டிஜிட்டலைஸ் பண்ற என்ன- இன்னொரு கொஞ்சம் நான் பத்து வருஷத்துக்கு மேல் அ நான் அதை தொடங்கிக்க ஒரு இன்டர்நெட்ல ஒரு ரேடியோ தொடங்குறீங்களான்னு சிரித்தவர்கள் அ மத்தியில். அப்போ ஒரு அ இதுதான் உங்களோட டெக்னாலஜி, இனி இதுதான் வரப்போகுது என்ற ஒரு முடிவெடுத்து அந்த அடிப்படையில எங்களோட தமிழ் வானொலியும் வந்து முதலாவதாக இருபத்தி நாலு மணி நேரமாக நாங்கள் ஒரு ஆன்லைனிலே கொண்டு செல்ல வேண்டும். அப்பொழுது சிறப்பு வானொலி பெட்டிகளையும் நாங்கள் கொடுத்து அதனூடாக நாங்கள் இந்த மக்களுடைய அடையலாம் என்றும் நீங்கள் சொன்னது போல ஆஹ், தொடங்கி போட்டு அஹ், தான் ஆழம் பார்ப்பது என்றது அஹ், வழமை. அஹ், எப்படியோ அஹ், அதை செய்ய முடியும் என்ற ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் தான் அஹ், தொடங்கினேன்.